டைட் பண்ணுறாங்கன்னு சொல்லி எங்களுடைய இந்த விசிட்டர் விசா என்கிற விஷயம். நண்பர்கள் எல்லோரையும் மற்றும் ஒரு காணொளி ஊடாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. 2024ஆம் ஆண்டு முடிய போகிறது. புதிய ஆண்டு 2025ஆம் ஆண்டு வரப்போகிறது. என்ன புது வருஷத்துக்கு செய்து கொண்டு வர போகிறோம்? புது வருஷத்தில் சந்தோஷமான தகவல்கள் நடக்க போகிறதா, இல்லை கனடாவில் இருக்கிற மாற்றத்தால் நிறைய மாற்றங்கள் நடக்க போகிறதா, இல்லாமல் போனால் இப்போது நாங்கள் கனடாவுக்கு வரலாமா, கனடாவினுடைய நிலவரம் எப்படி, கனடாவில் வந்து சம்பாதிக்கலாமா, இப்படி நிறைய கேள்விகளோட இருக்கிற ஒரு பக்கம். இன்னும் ஒரு பக்கம் ஒரு வருஷம் ஆயிடுச்சு நம்ம வீசா போட்டு இன்னும் ரிப்ளை பண்ணலை, ரிப்ளை வரலை, இங்கே போய் நம்ம ரெஃப்யூஜி கிளைம் பண்ணலாமா, அங்கே வந்து இருக்கிற பிரச்சனைகள் என்ன, அது மாத்திரமில்லாமல் அங்கங்கே போயிட்டு ரெஃப்யூஜி கிளைம் பண்ணி எங்களோட கேஸ் அக்செப்ட் ஆகுமா, இப்போது நாட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இப்போ ரெஃப்யூஜி கிளைம் பண்ணவங்களுக்கு எங்களோட கேஸ் வின் பண்ணுமா, இல்லை எங்களுடைய இப்போ இருக்கிற LMIA இப்போ இருக்கிற ஒர்க் பெர்மிட் மூலமாக நாங்கள் பிஆருக்கு போகலாமா, இப்படி ஆயிரம் ஆயிரம் காரணங்கள், கேள்விகள், புலம்பல்களோட ஒவ்வொரு நாளும் எங்களுடைய நண்பர்கள் விடிகிறத, கஷ்டப்படுறத, அவர்களுடைய குரல்களை கேட்குறப்போ மனசுக்கு ரொம்பவே கவலையாக இருக்கிறது. இதில் நாங்கள் ஒரு ரெஃப்யூஜி ரிசர்ச்சராக, ஒரு கனடாவினுடைய மனித உரிமை மற்றும் சமாதானம் சார் ஒரு ஆராய்ச்சி நிறுவனமாகிய சென்டர் ஃபார் பீஸ் கனடா அல்லது நீண்ட காலமாக அகதிகளினுடைய உரிமைகள் சம்பந்தமாக கதைத்து கொண்டிருக்கிற ஒரு நபர் என்ற ரீதியில் பல கவலையான சம்பவங்கள் இருந்தாலும் கூட, இந்த ஆண்டு நிறைய மாற்றங்களை கனடா அரசாங்கம் கொண்டு வந்திருந்தாலும் கூட, இந்த இமிக்ரேஷன் சிஸ்டத்தில் இதுக்கெல்லாமே காரணமாக இருந்தவர்கள், இதுக்கு முன்னே இந்த நாட்டுக்குள்ளே வந்து குளறுபடி செய்தவங்க, பிழையாக நடந்தவங்க, இதை மிஸ்யூஸ் பண்ணவங்க தானே சொல்லலாம் ஒழிய கனடாவினுடைய அரசாங்கத்தின் மீது நாங்கள் பழியை சுமத்த முடியாது. இனி வரப்போகிற ஆண்டில் எப்படி இதில் நடக்கும், நாங்கள் சாத்தியமாக இந்த நாட்டில் வந்து குடியேறலாமா, இதில் வந்து நாங்கள் என்னென்ன விஷயங்களை செய்யலாமென்றெல்லாம் நிறைய விஷயங்களை நாங்கள் இந்த காணொலியில் சொல்ல போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுறதோட இன்னும் நிறைய பேர் இதை பார்த்து தெரிஞ்சு கொள்றதோட நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நிறைய விஷயங்கள் தொடர்ந்திர்ச்சியாக சொல்ல போகிறோம். கனடாவுக்கு வர இருக்கிறவங்க, வர போகிறவங்க, வந்திருக்கிறவங்களுக்கு நல்ல இந்த விஷயங்கள் பிரயோசனமாக இருக்குது. முதலாவது, இந்த நாட்டில் என்ன இந்த வருஷம் என்ன மாற்றங்கள் நடந்திருக்கிறது, இது எப்படி எஃபெக்ட் ஆக போகிறது, எங்களுடைய இலங்கையிலிருந்து வாரவங்களுக்கு, தமிழ்நாட்டிலேருந்து வாரவங்களுக்கு, தமிழ் கதைக்கிறவங்களுக்கு என்ன நடக்க போகிறது என்றதை நாங்கள் முதலாவது பார்ப்போம். இப்போது விசிட்டர் விசா என்கிற விஷயம் முதல்ல கனடாவுக்கு வருவதாக இருந்தால், முதல்ல நாம் இலங்கையிலிருந்து வருவதாக இருந்தால் மூன்று விதமாக கொடுத்தாங்க. அதாவது ஸ்டடி பெர்மிட் கொடுத்தாங்க, ஒர்க் பெர்மிட் கொடுத்தாங்க, விசிட்டர் விசா கொடுத்தாங்க. இந்த விசிட்டர் விசாவில் ரெண்டு வகையான விசிட்டர் விசாக்கள் பிரதானமாக இருந்தது. அதுக்கு கீழேயும் சில சில விசாக்கள் இருந்தது. இந்த பிரதானமான விஷயத்தை பார்த்தோம்னு சொன்னால், விசிட்டர் ஒரு சாதாரணமாக டூர் பண்ணுறதுக்கு வரவங்களுக்கு V1 category, இல்லாமல் போனால் பிஸ்னஸ் விசா உள்ளவங்களுக்கு, அதாவது பிஸ்னஸ் நாங்கள் அங்கே துவங்க போகிறோம்னு சொல்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் விசா கொடுத்தாங்க. ரெண்டுமே அந்த விசிட்டர் விசா கேட்டகரிக்குள்ள தான் வரும். அவங்க 6 மாதத்துக்குள்ளே நாட்டை விட்டு விட்டியே போகணும், இல்லாமல் தொடர்ந்து இருக்கணும்னு சொன்னால் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதுக்குரிய காரணங்கள் இருக்கணும். விசிட்டர் விசாவில் ரெண்டு வகையாக கொடுத்தாங்க. ஒன்று ஒரு மாதத்துக்குள்ளே தான் இருக்கலாம், அல்லது 6 மாதத்துக்குள்ளே இருக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்க, ஸ்டடி பெர்மிட்டில் வந்தவங்க ஸ்டடீஸை முடிச்சுட்டு அவங்க போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பெர்மிட் எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு பிஆர் பாத்துக்கு போகக்கூடிய மாதிரி இருந்தது. இது தவிர ஒர்க் பெர்மிட்டில் இந்த நாட்டுக்குள்ளே வந்தவங்க இந்த நாட்டுக்கு தேவையான வேலைகளை செய்து அந்த டைஸ் இருக்கிறவங்க பிஆருக்கு போகக்கூடிய இப்படியான விஷயங்கள் நடந்து கொண்டிருந்தது. இப்போ இந்த வருஷம், அதாவது குறிப்பாக இந்த கடைசி ஆகஸ்ட்டுக்கு பிறகு நடந்த விஷயங்கள் நிறைய புலம்பல்களை எங்களுடைய புலம்பெயர்ந்து வாழ்கிறவர்களுக்கும் வரப்போகிறவங்களுக்கும் பல மாற்றங்களை கொண்டு வந்தது. அந்த என்ன மாற்றங்கள், இதால் எப்படி பாதிக்கப்பட்டாங்கிறத கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாம். ஸோ இப்போது ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க, விசிட்டர் விசாவில் வந்து ஒர்க் பெர்மிட்டாக கன்வெர்ட் பண்ண முடியாது. ஸோ இந்த விஷயம் எங்களை பாதிக்கும். என்னென்னு சொன்னால், நிறைய பேர் இங்கே வந்து விசிட்டர் விசாவில் வந்து 6 மாதத்துக்குள்ளே நாங்கள் இந்த நாட்டுக்குள்ளே விசிட்டர் விசாவில் வந்து தெரிஞ்சவங்க மூலமாக அல்லது இங்கே நிறைய கம்பெனிஸ் இருக்குது, இன்டர்வியூக்கு போய் ஒர்க் பெர்மிட்டாக மாற்றினா அவங்களுக்கு இந்த நாட்டில் இருக்கக்கூட வாய்ப்பு இருக்கிறது. அதை நிறைய பேர் செய்துட்டு வந்தாங்க நீண்ட காலமாக. இது ஒரு 10-15 வருஷமாக நிறைய பேர் இதை செய்துட்டு வந்திருக்கிறாங்க. அது இப்போ இல்லை. ரெண்டாவது, விசிட்டர் விசாவில் வந்து இந்த ஸ்டடி பெர்மிட்டை மாத்திரத்தில் நிறைய இப்போ காலேஜஸ் ஃபேக் காலேஜஸ் என்று முடிவெடுத்ததால் நிறைய சின்ன சின்ன காலேஜஸுக்கெல்லாம் போகக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அது மாத்திரமெல்லாம் இது டைட் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு பெரிய பாதிப்பாக இருக்க போகிறது. ஸ்டடி பெர்மிட்டில் வந்திருக்கிறவங்க இந்த கோர்ஸ் போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பெர்மிட்டுக்கு போகிறதா இருந்து இந்தந்த கோர்சஸ் தான் போகலாமன்ற ஒரு கட்டுப்பாடுகள். இப்படி இந்த கட்டுப்பாடுகள் மூலமாக குறிப்பாக இந்த ஸ்டடி பெர்மிட்டில் பாதிக்கப்பட்டது இந்தியாவிலிருந்து வந்த மாணவர்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இலங்கையிலிருந்து வந்தவர்கள் என்று பார்த்தா மிக குறைவு. எங்களுடைய நாட்டிலிருந்து வந்து விசிட்டர் விசாவில் வந்து இந்த ஒர்க் பெர்மிட்டுக்கு கன்வெர்ட் பண்ணவங்க அல்லது ஸ்டடி பெர்மிட்டுக்கு கன்வெர்ட் பண்ண. பொதுவாகவே எங்களுடைய நாட்டில் பிரச்சனை ஒன்று நடந்ததால், எங்களுடைய நாட்டில் யுத்தம் ஒன்று நடந்ததால் அங்கிருந்து வந்தவங்க எல்லாருமே ரெஃப்யூஜி கிளைம் பண்ணது. அந்த ரெஃப்யூஜி கிளைம் பண்ணி கால எல்லை சம்பந்தமாக நிறைய காணொலிகள் எங்களுடைய சேனலில் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை நீங்கள் திருப்பியும் பார்க்கலாம். பழைய காணொலிகளில் பொதுவான விஷயங்களை கதைச்சிருப்போம், பார்க்கலாம். இப்போது இந்த கால எல்லையானது ஒரு 1.5 வருஷம் ஒரு வருஷமாக இருந்தது. அதை இப்போ குயிக் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அது மாத்திரமில்லாமல் ஃபேக் ரெஃப்யூஜி கிளைம் சம்மந்தமாக அனலைஸ் பண்ணி அதை வந்துட்டு டபுள் செக் பண்ண சொல்லி ஒரு ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. ஸோ இதனால் இந்த ஃபேக் ரெஃப்யூஜி கிளைம் பண்ணுறவங்களுக்கு, அதாவது இந்த ரெஃப்யூஜி கிளைமுங்கிறது ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டில் இருந்து வரப்போ இலங்கையில் ஒரு பிரச்சனை நிரூபிக்கப்படாமல் இருந்தால் அவங்க ஃபேக் கிளைம். முதலெல்லாம் வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறது, மனிதாபிமான அடிப்படையில் பல்வேறுபட்ட கேஸ்கள் அக்செப்ட் ஆகிருக்கிறது. ஆனால் இதுக்கு பிறகு வர நாட்களில் கவனமாக அதை செயற்படுத்த போகிறாங்க. ஏனெண்டா நாட்டில் பிரச்சனை இருக்கா, அது இருக்கா, அது இருக்கா செக் பண்ணி தான் கொடுக்க போகிறாங்க என்று அரசாங்கம் சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு பின்னால் இந்த ரெஃப்யூஜி விஷயங்கள், ரெஃப்யூஜிஸுடைய அகதிகளுடைய உரிமைகள் சம்பந்தமாக கதைக்கிற என்ஜிஓஸ், ஐஎன்ஜிஓஸ் சொல்கிறாங்க என்னென்னா, அதில் வந்து கை வைக்கக்கூடிய அதிகாரம் இந்த நாட்டுக்கு இல்லை. ஏனெண்டா ஒரு அகதி அந்தஸ்து கோருதல் என்பது ஒரு கொன்வென்ஷன் லோன்னு சொல்லுவார்கள். அதாவது அகதியினுடைய உரிமை சம்பந்தம் ஐக்கிய நாடுகள் சபைக்கும் இவங்களுக்கும் இருக்கிற அந்த அக்ரிமெண்ட் பிரகாரம், யுஎன்எச்சிஆர்னுடைய அந்த சட்டத்திற்கு பிரகாரம் நடக்கிற விஷயம். ஓகே, இது ஓகே, இது வந்துட்டு சரியா பிழையா இது செக் பண்ணி கொடுக்கறது கட்டாயம் உண்மையாகவே செய்யத்தான் வேணும். ஆனால் இதில் பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தா பிரச்சனைகள் சம்பந்தம், அதாவது இந்த சரியா பிரச்சனைகளை சொல்லாமல், சரியான டாக்குமெண்ட்ஸ் கொடுக்காம, இல்லை அந்த ரெஃப்யூஜி கிளைம் ஹியரிங்கை சரியாக செய்யாமல், நல்ல சட்டத்தரணிகளை கன்சல்ட் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டாலும் கூட ரெஃப்யூஜி கிளைம் ரிஜெக்ட் பண்ணப்பட்டா பிறகு அப்பீல் இருக்குது, அதுக்கு பிறகு ஹியூமனிடேரியன் சொல்லி நீண்ட ஒரு ப்ராசஸ் இருக்கு. ஆனால் காலம் போகும்ன்றதுக்காக நிறைய பேர் ஒரு தரம் ரிஜெக்ட் ஆனாலே நாட்டை விட்டு போகிறது. துரத்துவாங்களான்னு கேட்டால் அப்படி ஒன்றும் இல்லை. ஏன்னா ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கிறதால இந்த ரெஃப்யூஜி கிளைமை வந்துட்டு ஏன் ரிப்பீட்லி இவங்க கதைச்சிட்டு இருக்காங்கன்னு சொன்னால், ஏற்கனவே இந்த ஸ்டடி பெர்மிட் முடிஞ்சவங்க, ஒர்க் பெர்மிட் முடிஞ்சவங்க, அவங்கள டிபோர்ட் பண்ணுற அந்த கொஞ்ச காலத்துக்குள்ளே இந்த ரெஃப்யூஜி கிளைமுக்கு போகிற என்ற காரணத்துக்காக தான் இந்த ரெஃப்யூஜி கிளைமை டைட் பண்ணுறாங்கன்னு சொல்லி எங்களுடைய இந்த கனடா ரெஃப்யூஜி கவுன்சில் எங்களோட போர்டு மெம்பர்ஸும் சரி, அல்லது ரெஃப்யூஜி சம்மந்தமாக ஒர்க் பண்ணுறவங்கன்னு சொல்லி கதைக்கிற விஷயமா இருக்கும். உண்மையாகவே அது என்னை பொறுத்தவரை அப்படி அதுக்காகத்தான் இதை இவ்வளோ டைட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எங்களுடைய நாட்டை பொறுத்தவரையில், இலங்கையை பொறுத்தவரையில் போஸ்ட் வோ கான்ஃப்ளிக்ஸ் நடக்கிறது, அதாவது யுத்தத்துக்கு பிறகான பல்வேறுபட்ட வன்முறைகள், இப்போ வெள்ளை வான் கடத்தலாக இருக்கட்டும், ஊடகவியலாளர்களுடைய படுகொலையாக இருக்கட்டும், யுத்தத்தில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான பிரச்சனைகளாக இருக்கட்டும், எங்களுடைய நினைவேந்தல்களை செய்ய முடியாத பிரச்சனை, இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கும் ஒரு யுத்தம் முடிஞ்ச நாட்டில். அந்த யுத்தம் முடிஞ்ச போஸ்ட் வோ கான்ஃப்ளிக்ஸ்னு சொல்லி யுத்தத்திற்கு பிறகான வன்முறைகள் இருக்கிற நாட்டில் அங்காங்கே அங்கங்கே பிரச்சனை இருக்கும். ஆகவே அந்த பிரச்சனைகளை சொல்றதுக்குரிய காரணம் இருக்கும். ஆனால் இந்தியாவை போல இருக்கிற நாடுகள் இருந்து வர்றவங்களுக்கு இந்த பிரச்சனைகளை சொல்ல முடியாது. இல்லை இந்தியாவில் வந்துட்டு பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அப்படி இருந்தும் கூட நிறைய பேர் வந்து ரெஃப்யூஜி கிளைம் எடுக்கிறாங்க. ரெஃப்யூஜி கிளைம் ரிஜெக்ட் அண்டு துரத்துவாங்கன்னு சொல்லி நீங்கள் நம்ப தேவையில்லை. ரிஜெக்ட் பண்ணப்பட்டாலும் அதுக்கு பிறகு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கிறது. என்ன கொஞ்சம் செலவழிக்க வேண்டி வரும், இந்த லாயர்ஸ் ஃபீ அது இதெல்லாம் இருக்குமே ஒழிய மற்றபடிக்கு அதை வந்துட்டு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். என்னை பொறுத்த வரையில் எங்களுடைய சட்டத்தரணி குழாமினுடைய அந்த ஆலோசனைகளினுடைய பிரகாரம், எங்களுடைய ரிசர்ச்சர்ஸினுடைய ரிசர்ச்சினுடைய பிரகாரம் எதிர்வருகின்ற காலத்தில் இந்த ரெஃப்யூஜி கிளைம் என்கிற விஷயம் கவனமாக பார்க்கப்பட்டு சரி பார்க்கப்பட்டு செய்யப்படுங்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த ஃபேக்கான விஷயங்கள் அல்லது இந்த எடுத்தோம் கவுத்தோம் என்று செய்கிறவங்க அல்லது இந்த சரியான முறையில் சப்மிஷன் பண்ணாதவங்க, இந்த ஒரு ரெஃப்யூஜி கிளைமை நீண்ட நாட்களாக இந்த இழுத்து வச்சுட்டு அதை சப்மிஷன் பண்ணுறவங்க, இப்படி குளறுபடி செய்கிறவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும் ஒழிய சரியாக அதை சப்மிஷன் பண்ணுறப்போ அது சரியாக நடக்கும் என்று என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஸோ இலங்கையிலிருந்து இங்கே வர்றவங்க நீங்கள் பயப்பட தேவையில்லை. ரெஃப்யூஜி கிளைம் பண்ணலாமா இல்லையாங்கிறது நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஆனால் உங்களுக்கு பிரச்சனை இருந்து நிரூபிச்ச நீங்கள் சொன்னால் நீங்கள் வந்துட்டு ரெஃப்யூஜி கிளைம் பண்ணலாம். இன்னும் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இப்போது இலங்கையிலிருந்து வாரதாக இருந்தால் நாங்கள் விசிட்டர் விசாவில் வர வேணும். அந்த விசிட்டர் விசா போட்டு நிறைய பேருக்கு நிறைய நாட்களாக இப்போ வரல. அது ஒரு சிஸ்டம் பேக்லாக் என்று சொல்லப்பட்டாலும் கூட அதை கூட இப்போ வந்துட்டு ரீசெக் பண்ணுறாங்க. முதல்லாம் பேங்க் பேலன்ஸ் எல்லாம் செக் பண்ண மாட்டாங்கன்னு சொன்னாங்க. இப்போ எல்லாத்தையுமே டபுள் செக் பண்ணுறது, அதாவது இப்போ செக் பண்ணி ரீசெக் பண்ணி அதை நடக்கிறதால இந்த டிலே நடக்கிறது. ஸோ வீசா எடுத்துட்டு இந்த நாட்டுக்குள்ளே வர்றப்போ இருக்கிற பிரச்சனைகள் அல்லது செகண்ட் டைம் வர்றப்போ பிரச்சனைகள் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் உங்களுக்கு போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. இந்த வருஷம் நிறைய லோ சேஞ்ச் பண்ணியிருக்கிறதால சில சில வீடியோஸை பார்த்து அல்லது அந்த எழுந்த மாதிரியாக கதைக்கிறவர்களுடைய விஷயங்களை பார்த்து நீங்கள் முடிவுகள் எடுக்காமல் சட்டங்கள் என்னென்ன மாற்றப்பட்டிருக்கிறது, அந்த சட்டங்களால் எங்களுக்கு ஏற்பட போகிற அந்த மாற்றங்கள் என்ன, நாங்கள் செய்ய போகிற விஷயங்களுக்கு என்ன நடக்க போகிறது என்பதை தான் நீங்கள் சிந்திக்கணுமே ஒழிய, நாங்களும் வந்து சும்மா வீடியோ பார்க்குறோம், ஓகே இனி கனடாவுக்கே போக முடியாது, புலம்பெயர் தமிழர்களுக்கு இனி வாய்ப்பே இல்லை, ஈழத்தமிழர்கள் துரத்தப்படுவார்கள், இப்படியெல்லாம் மடத்தனமான விஷயங்கள் கதைக்காம கொஞ்சம் நீங்கள் வீடியோ பார்க்குறாக்களும் வீடியோ போடுறாக்களும் கவனமாக போட்டுக்கொள்ளுங்க. ஏனெண்டா எதிர்காலத்தில் ஒரு மக்களினுடைய வாழ்வியலோட அவர்களுடைய ஆசைகளோட விளையாடுவது பொருத்தமற்ற விஷயம். அகதிகளினுடைய உரிமை என்பது மனித உரிமையாகும். அகதி ஒருத்தர் அகதி அந்தஸ்து கேட்குறப்போ அவருக்கு கொடுக்கணுங்கிறது சட்டம். அது மாத்திரமில்லாமல் மனித உரிமை சாசனம் அவருக்கு கொடுக்கணும். அவர் வந்து அந்த நாட்டில் பிரச்சனை இருக்கிறது வந்துட்டு உலகம் ஏற்றுக்கொண்ட விஷயத்தில் நீங்கள் தயவு செய்து இந்த வீடியோ போடுறவங்க இந்த கை வைக்க தேவையில்லை. கனடாவை பொறுத்தவரையில் இனி வருகிற காலத்தில் கவனமாக செயற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புது வருஷத்தில் நல்ல விஷயங்களை யோசிப்போம். இந்த நாட்டுக்கு வர்றவங்க வாங்க. வர்றதுக்கு முதல்ல ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். கனடாவை பொறுத்தவரையில் கனடாவில் வந்து இண்டஸ்ட்ரியல் சார்ந்த பிஸ்னஸ், அதாவது நாங்கள் ஊரில் எதெல்லாம் கழிச்சோமோ எதெல்லாம் நம்ம கீழ்த்தரமாக பார்த்தோமோ அதுக்கெல்லாம் தான் நீங்கள் டிமாண்ட்ஸ் கூட. உதாரணமாக மேசன் வேலையாக இருக்கட்டும், கார்பெண்டர் வேலையாக இருக்கட்டும், பிளம்பராக இருக்கட்டும், டெக்னீஷியனாக இருக்கட்டும், இந்த வயரிங் செய்கிறவங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம ஊரில் கீழ்த்தரமாக பார்த்தது. அதெல்லாமே இங்கே ஹையர் டிமாண்ட்ஸான ஜாப்ஸ். ஸோ இப்போ இங்கே நாட்டுக்குள்ளே வர்றப்போ அப்படியான ஜாப்ஸை இளைஞர்கள் படிச்சுட்டு வர்றப்போ இங்கே வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இது தவிர நாங்கள் காலர் இன் பண்ணி தான் நாங்கள் இப்போ இந்த காலேஜ் ஹை காலேஜ் ஜாப்னு சொல்லுவார்கள். இந்த டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், பெரிய பெரிய லாயர்ஸ் இப்படிலாம் வந்து இங்கே ஒன்றுமே சாதிக்கிறதுக்கு ரொம்ப காலம் எடுக்கும். அதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். முடிஞ்சவங்க கனடாக்குள்ளே வரவங்க இங்கே இவங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் பிஸ்னஸ், இந்த இப்படியா நான் ஏற்கனவே சொன்ன விஷயங்கள், வெல்டர்ஸ் அவங்களுக்கெல்லாம் டிமாண்ட்ஸ் இருக்குது. இந்த ஆட்டோமொபைல் டெக்னீஷியன்ஸ், வாகனம் திருத்துறவங்க, இவங்களுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இப்படியான ஜாப்ஸை படித்து கொண்டு வாங்க, இங்கே வேலை வாய்ப்புகள் அதிகம். இதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இது தவிர நாங்கள் ஊரில் வந்துட்டு நல்ல டிகிரி முடிச்சிருக்கோம், இங்கே வந்து வேலை தேடலாமான்னு கேட்டால் very rare, very very rare. 100க்கு 2 விதமான ஆட்களுக்கு தான் அப்படியான ஜாப்ஸ் கிடைக்கும். ஸோ அதுக்கும் நீங்கள் இங்கே வந்து இங்கே படிக்க வேண்டி இருக்கிறது. டாக்டராக இருந்தாலும் இங்கே நிறைய படிக்க வேண்டியிருக்கிறது, லாயராக இருந்தாலும் இங்கத்தைய லா சிஸ்டம் படிக்க வேண்டிய நிறைய விஷயம் இருக்கிறது. ரெஃப்யூஜி கிளைம் பண்ணிட்டு படிக்க முடியாது, படிக்கிறதா இருந்தால் நிறைய சிஸ்டம் இருக்கிறது. இப்படி நிறைய நிறைய விஷயம் இருக்கிறதால பொதுவாக ஊரில் நம்ம ஸ்ரீலங்கா பொறுத்தவரையில் எதெல்லாம் நம்ம கீழ்த்தரமாக ஜாபாக நினச்சோமோ அதுக்கெல்லாமே இங்கே டிமாண்ட்ஸ் இருக்குங்கிறத மனசில் வச்சுக்கொள்ளுங்க. ஸோ கனடாவுக்கு வர்றப்போ இந்த வீடியோக்குள்ளே பாருங்கள், சும்மா யாரெல்லாம் கதைக்கிறாங்கன்னு மனசில் கொள்ளாமல் சரியாக அவதானமாக செயற்பட்டு சரியான விஷயங்களை செய்யுங்க. இந்த நாடண்டில் எந்த நாட்டுக்கும் போய் நீங்கள் நல்லா இருக்கலாம். உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய ப்ரீ பிளான் சரியாக இருந்தால் எந்த நாட்டிலையும் நீங்கள் நல்லா இருக்கலாம். ரெஃப்யூஜி கிளைம் பண்ணலாமா பண்ண முடியாதா, இதில் நாங்கள் நமக்கு துரத்தப்படுவோமான்னு கேட்டால் அப்படி நீங்கள் நினைப்பீங்கன்னு சொன்னால் அது முட்டாள்தனமான விஷயம். அது மாத்திரம் இல்லாமல் இப்போ கிளைம் பண்ணியிருக்கிறவங்க கூட எங்களுடைய கிளைம் என்ன நடக்கும்னு பார்த்தா நீங்கள் ஒர்க் பண்ணுற டீமை பொறுத்தது, உங்களுடைய லாயர்ஸை பொறுத்தது, ஹியரிங்கில் நீங்கள் அப்பியர் ஆகிறத பொறுத்தது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. தொடர்ந்தும் பேசுவோம், நிறைய விஷயங்கள் உங்களோட கதைக்க வேண்டியிருக்கிறது. அதுக்காக தான் இந்த யூடியூப்பில் நாங்கள் வந்து களத்தில் வந்திருக்கிறோம். இந்த ஸ்டூடியோஸ் எல்லாம் எங்களுடைய நண்பர்களுடைய அந்த டெக்னிக்கல் டீமோடைய உதவியோட செய்திருக்கிறோம். ஸோ இன்னும் ஃபர்தராக நிறைய அப்டேட்ஸ் நடந்துட்டு இருக்கும். தொடர்ந்தும் இந்த வீடியோஸை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, மற்ற நண்பர்களுக்கும் சொல்லுங்கள், பெல் பட்டன்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. கண்டினியூவாக நாங்கள் நிறைய விஷயங்கள் கதைக்கலாம். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். புது வருஷம் வரப்போது, அது மாத்திரம் இல்லாமல் இந்த கிறிஸ்மஸ் அடுத்த வாரம். எல்லாருக்கும் இனிய நத்தார் பண்டிகை வாழ்த்துக்கள். நல்ல சந்தோஷமான நாட்களாக எல்லாருக்கும் அமையணும், சமாதானம் பெருகணும். அதோட பிறக்க போகிற புது வருஷத்தில் will rock on, நல்லா சந்தோஷமாக நாங்கள் நிறைய விஷயங்களை சாதிப்போம், நிறைய விஷயங்களை வெற்றி கொள்வோம் என்ற நல்ல நம்பிக்கையோடு விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.